ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஈசா யோகா. இதை வீடியோவை பார்த்துட்டு ஈசா யோகாவுக்கு சப்போர்ட்டா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. ஒரு மனித நேயமாக தான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது ஈசா யோகா ஜக்கி வாசுதேவ் பார்த்திங்கன்னா இப்போ மூளையில் ஏதோ சம்திங் ப்ராப்ளத்தால் டெல்லியில் அட்மிட் ஆகியிருக்காரு. அவர் என்ன தான் அது இதுன்னு கெட்டது அது இதுன்னு பண்ணியிருந்தாலும் எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய கொலை குத்தம்ன்ற மாதிரி அவர் பேரில் எந்த ஒரு வழக்கும் பதியப்படலை. அவங்கவுங்களோட கருத்து வேறுபாடால் தான் அவர் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன், அவரால் கொஞ்சம் பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர் மீண்டு வர்றதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை பண்ண முடியாதுன்றவங்க அவரை பற்றி அட்லீஸ்ட் திட்டாமலாச்சும் இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் நீங்கள் நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயம் தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. நெகட்டிவ் தாட்டு தான் எல்லாருக்குமே விதைக்கப்படுது. தயவு செய்து நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்ல விஷயத்தை இது பண்ணுங்க, எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுங்க. ஒருத்தவங்க ஒரு வகையில் தப்பு செய்கிறாங்க கொள்கிறாங்கன்னா அதை கண்டிக்கணுமா, அதுக்கான இது சோஷியல் மீடியாவில் இருக்குதான். அவங்க நல்லா இருக்கும் போது நீங்கள் மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க, இல்லை கருத்தை தெரிவிக்கணுமா, எது வேணுமாலும் நீங்கள் செய்யுங்க. பட் ஒருத்தவங்களோட இயலாமையை அவங்களுக்கு எதிராக திருப்புறதுன்றது மிகப்பெரிய முட்டாள்தனம், நம்பிக்கை துரோகத்தை விட அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி மோசமான ஒரு விஷயத்த எந்த மனிதர்களும் செய்யாதீங்க. உங்களால் அவர் செய்கிறது தப்பு தான் அப்படின்றதுக்கு ப்ரூவ் பண்ண முடிஞ்சால், இல்லை உங்கள் கருத்து இருந்தால் அவர் மீண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போடுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் ஒருத்தரோட இயலாமை, இவர் தான் இல்லை, பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் அவனோட இயலாமையை பயன்படுத்தி சம்பாதிக்கிறதும் அதே இயலாமையை பயன்படுத்தி அவனை அழிக்க நினைக்கிறதும் மிகப்பெரிய தப்பு. அது ஈசா யோகாவில் இருக்கிற அவங்களா இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதனால் அவரை பற்றி நெகட்டிவ் தாட் இருந்தாலும் இப்போதைக்கு அவர் ஒரு மனிதர், உயிருக்கு போராடுற நிலையில் இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் மீண்டு வர்றோம் வரணும். வந்து அவர் மூலயமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களும் வாழட்டும். பிடிக்கலையா நம்ம ஒதுங்கிப்போம், பிடிச்சவங்க போகட்டும், அவ்வளோதான். ஏன்னா யூடியூப்பை திறந்தாலே நிறைய நெகட்டிவ் தாட்டாக தான் போயிட்டுருக்கு. பார்க்கும் போதே கிட்டத்தட்ட நமக்கே என்னடா இது, நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு திங்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதையே சிந்திப்போம், நல்லதையே பேசுவோம். நன்றி.